சரி, நம்ம ஒத்திக்க பாப்போமா? ஏண்டா சக்கரை, டப்பா எதுக்குடா மேல தூக்கி வச்சிருக்க? ஆ வாங்க.
3 பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது
அது வந்து குடோன்ல ஒரே தூசியா இருந்துச்சா, அதான் சுத்தம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா நீ பாருங்க எவ்வளவு தூசின்னு.
இந்த குடோனை சுத்தம் பண்றதுக்கு தான் நீங்க கல்லிடை குறிச்சில இருந்து பஸ் புடிச்சு வந்திருக்கீங்க.
ஏங்க, நான் அவனை சிவராத்திரிக்காக கிளம்பி வர சொன்னாங்க.
அப்போ இங்க வேற எதுவும் நடக்கல.
ஒன்னும் நடக்கலைங்க.
ஏங்க போய் சொல்றீங்க? எனக்கு தெரியாதா? நீங்க எல்லாம் சேர்ந்து என்னமோ பிளான் பண்றீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
சக்கரை, நீயாச்சும் சொல்லுடா, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க இங்க?
டேய், எதுக்குடா முழிக்கிற? அதான் கேக்குறாங்கல்ல. நீ முழிக்கிறத பார்த்தா ஏதோ பொய் சொல்ற மாதிரிலாம் இருக்கு. டக்குன்னு சொல்றா.
போய் தான் சொல்றீங்க, அதுல ஒரு டவுட்டும் இல்ல.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையேம்மா.
நீயுமா மயிலு? எனக்கு என்ன ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்க எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஒரு நாடகம் போட போறீங்க, கரெக்டா?
ஆஹா.
அந்த நாடகம் பேர் கூட ஏதோ ஒண்ணாச்சே, அது என்னடா சக்கரை?
அது மதுரை.
டேய் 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 டேய், ஏன்டா அது இந்த மதுரையில நாடகம்லாம் ஃபேமஸ்ன்னு சொல்ல வரான். நீங்க ஏங்க அவனை வேற குழப்பிக்கிட்டு? டேய், நான் உங்ககிட்ட ஒரு வேலை சொன்னேன்லடா, அதை போய் பாரு போ.
என்ன வேலை சொன்னீங்க?
ஆ, அதெல்லாம் நான் செல்வத்துக்கிட்ட சொல்லியிருக்கேன், நீ போ, அவன் சொல்லுவான் போ.
ம்,
தொடப்பத்து கூட போடா.
சரிண்ணே.
ஐயா, நீங்க மாவு மூட்டை கேட்டீங்கல்ல, இருங்க நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ ஆ ஆ போ. மயிலு இரு, அது பெரிய மூட்டை, நானும் வரேன்.
வாங்கய்யா.
இருங்க, நான் எடுத்துட்டு வந்துடுறேன்.
கண்டிப்பா இவங்க நடிக்கிறாங்க, எதுக்குன்னு தான் தெரியல. திடீர்னு எங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி அவனை பார்த்திருக்காரு. இப்ப என்கிட்ட இப்படி போய் சொல்றாரு, என்னவா இருக்கும்?
ஓ, என்ன மருதாணி வச்சிட்டு இருக்கீங்களா?
ஆமாமா, நீங்களும் வச்சுக்கிறீங்களா?
எனக்கெல்லாம் வேணாம்.
சிவராத்திரி அன்னைக்கு ராத்திரி முழுக்க தூங்காம இருக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்க தூங்காமையா இருக்க போறீங்க?
ஐயோ அதெல்லாம் இல்ல மயிலு, எனக்கு ஒரு 11 மணிக்கே கொட்டாய் வந்துரும்.
என்ன நீ இப்படி சொல்றீங்க? அப்ப நாடகம்?
அதென்ன அவ்வளவு நேரமா போகுது?
ஆமாமா, எப்படியும் நடு ராத்திரி ஆயிடும். அப்புறம் சிவன் கோயில சாமி கும்பிட்டு பூர்ண கொழுக்கட்டை தருவாங்க.
ஓ, அப்ப எனக்கும் சேர்த்து நாளைக்கு வாங்கி வை, நானும் காலையில எந்திரிச்ச உடனே சாப்பிட்டுக்கிறேன்.
ம்.
முதல்ல மருதாணிய பார்த்து வைன, பேசிட்டே கோண கோணையா வச்சிடாத.
பார்வதி அம்மா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
என்ன?
மருதாணி போடும்போது எறும்பு புடிச்சு சேர்த்து வச்சு அரைச்சா நல்லா செவக்கும்னு எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க.
என்ன கொடூரமா இருக்கு. யார் இந்த கதையெல்லாம் உனக்கு சொன்னா?
நான் சொல்லலமா, எங்க ஊர் பக்கம் இப்படிதான் நம்புவாங்க. சில பேரு அப்படி பண்ணவும் செய்வாங்க.
என்னதான் எறும்பு கடிச்சா நாம அடிப்பண்ணாலும் அத புடிச்சு அரைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு மயில.
ம்,
ஆ, வாங்கம்மா, இந்தாங்க, நீங்களும் மருதாணி போட்டுக்கோங்க.
சரி. என்ன திடீர்னு மருதாணி எல்லாம்? சிவராத்திரிக்காகவா?
ஆமா அண்ணி, இந்த மாதிரி திருவிழா பண்டிகைனா நாங்க மருதாணி போட்டுப்போம், நீங்களும் போட்டுக்கோங்க.
நல்லா வைங்க.
அத்தை,
நல்லா இருக்கே. எல்லாரும் ஒன்னா உட்காந்து மருதாணி போட்டுட்டு இருக்கீங்களா?
ஆ, ஆமாமா.
சரி சரி. என்ன ஆமா ஓமா, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தானே வந்து இதை பண்ணணும். எல்லா பொம்பளைங்களும் இப்படி ஒன்னா உட்காந்து மருதாணி வச்சிட்டு இருந்தீங்கன்னா வீட்டு வேலையெல்லாம் யார் செய்வா?
அம்மா, எல்லாம் முடிச்சாச்சு இல்லம்மா?
சாம்பார் வச்ச பாத்திரம், பால் காய்ச்சின கிண்ணம் எல்லாம் அப்படி அப்படியே கிடந்துச்சு. நான் தான் இப்ப கழுவிட்டு வந்தேன். சரி சரி, போட்டுக்கங்க.
ஆ
பார்வதி, இன்னைக்கு திருவிழாவுல ஏதோ நாடகம் போடுறாங்களாமே, என்ன அது?
அண்ணி தெரியலையா அண்ணி? அம்மா உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
நான் என்ன தடி கண்டேன்? எனக்கெல்லாம் ஒன்னும் தெரியாது.
உனக்கு தெரியுமா மயிலு?
ஆ ஆ, எனக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாதும்மா.
அத்தை ஒரே வெக்கையா இருக்குல்ல, நான் போய் ஃபேன் போட்டு வரேன்.
இன்னும் கொஞ்சம் வைங்க. இந்த அவளும் அப்படியே தான் போட்டுக்கிறா.
ஆ
சரி போட்டுக்கோங்க.
இப்பதான் நல்லா இருக்கு.
இது என்னது அட்டை? என்னது இது?
அத்தை,
சந்தியா, இது வந்து என்னன்னு பாரு.
ஐயோ அத்தை, இது அவரோட ஏடிஎம் கார்டு அத்தை. இங்க
எப்படி பொறுப்பு இல்லாம கீழே போட்டுட்டு போயிருக்கான்னு பாரு. கடை காசுல இருந்து வீட்டு செலவு வரைக்கும் எல்லாத்தையும் இதை வச்சுதானே அவன் எடுக்கிறான்.
ம்
அவன் பாட்டுக்கு அப்படியே இதை போட்டுட்டு போயிருக்கான்.
சரிங்க அத்தை, நான் இதை அவர்கிட்ட போய் கொடுத்துட்றேன்.
சரி, குடுக்கறதெல்லாம் இருக்கட்டும், இனிமேலாச்சும் இதை பத்திரமா எடுத்து வைக்க சொல்லு.
ம்
ஏற்கனவே இந்த வீட்டுல பீரோல வச்சு 5 லட்சம் ரூபா பணத்தை காணோம். இது வரைக்கும் அதை யாரு எடுத்தாங்கன்னே தெரியல. இந்த லட்சணத்துல இந்த அட்டையும் அங்க இங்கன்னு போட்டுட்டு போனா என்ன பண்றது? சரி, பத்திரமா கொண்டு போய் வெயி.
சரிங்க அத்தை.
அப்பா, யாருக்கும் என் மேல சந்தேகம் வரல. 10,000 ரூபாய் லாபம். ஆனா அந்த காடு விஷயம் மட்டும் வெளியில தெரிஞ்சது அந்த 5 லட்சம் திருட்டை என் தலையில கட்டிடுவாங்க. ரொம்ப உஷாரா இருக்கணும். முக்கியமா அந்த சந்தியா கிட்ட 2 மடங்கு கூடுதல் எச்சரிக்கையா இருக்கணும்.
என்னங்க வேலையெல்லாம் ரொம்ப அதிகமா? எதுக்குங்க இப்ப சிரிக்கிறீங்க?
வழக்கமா கைக்கு தான் மருதாணி போடுவாங்க. நீங்க என்னங்க முகத்துல எல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க?
ம் மூஞ்சிலியா? எங்க எங்கங்க? இங்கயா? ஏங்க சொல்லுங்க, எங்கன்னு சொல்லுங்க.
ஐயோ,
ஏங்க ஏங்க எங்கன்னு சொல்லுங்க. இங்கயா இங்கயா? ஏங்க எங்கன்னு கேக்குறல்ல, ஏங்க கேக்குறல்ல.
ஒரு போலீஸ் அதிகாரி இப்படி மருதாணி போட தெரியாம மூஞ்சில எல்லாம் போட்டு வச்சிருக்கீங்கன்னு சொன்னா மருதாணி போட்ட கையிலேயே துடைக்க போறீங்க. உங்களை பார்த்தா எனக்கு சிரிப்பா இருக்குங்க. கை செவக்கிற மாதிரி உங்க மூஞ்சி செவப்பாக போகுது.
ஐயோ, அப்ப மச்ச மாதிரி தெரியும்ல.
மச்சம் கருப்பால இருக்கும், இது செவப்பா இருக்கும்.
ஐயோ விளையாடாதீங்க, மரியாதை எல்லாம் தொடச்சு விடுங்க. தொடக்கலன்னா உங்க மூஞ்சில நான் பூசி விட்டுருவேன்.
ஏங்க ஏங்க இருங்க, தொடக்கிறேன், இருங்க, தொடக்கிறேன் தொடக்கிறேன், இருங்க இருங்க.
ம்
நெஞ்சில் மாமழை நெஞ்சில் மாமழை வானம் கூத்தாட, கொஞ்சம் தாமரை கொஞ்சம் தாமரை வந்து எங்கும் பூத்தாட. எத்தனை நாள் எத்தனை நாள் பார்ப்பது, எட்டி நின்று எட்டி நின்று காய்வது, கள்ளக்குழல் பாடல் உள்ளே ஓடுது, கண்மூடி கண்மூடி காதோரம் பாடுது.
இப்ப பாருங்க, உங்க மூஞ்சில இருந்த மருதாணி எல்லாம் என் கையில வந்துருச்சு. அப்ப என் கையும் செவந்துரும் பாருங்க.
செவந்தா செவக்கட்டும்.
உங்க கையும் செவந்து என் கையும் செவந்து பார்க்கவே நல்லா இருக்கும்ல.
ஆனா நீங்க என்கிட்ட வர வர ரொம்ப தான் பொய் சொல்றீங்க.
நானா? நான் என்னங்க பொய் சொன்னேன்? நீங்க தான் உங்க போலீஸ் ஆசையை சொல்லாம இவ்வளவு நாளா உள்ளுக்குள்ளேயே மனசுக்குள்ளேயே வச்சிருந்திருக்கீங்க.
அதெல்லாம் பரவாயில்ல விடுங்க. இப்ப நீங்க நிஜமாவே ஒரு நாடகம் போட போறீங்க.
யாரு சொன்னது? அதெல்லாம் ஒண்ணு இல்லையே.
சும்மா அடிச்சு விடாதீங்க, அதெல்லாம் எங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஏங்க நிஜமாதாங்க. ஏங்க என்ன நம்பவே மாட்டேன்றீங்க? நான் உண்மையிலேயே நல்லவங்க.
ஆமா ஆமா, ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டாங்க.
ஏங்க நிஜமாதாங்க சொல்றேன். நான் வேணா எழுந்து நடந்து போறேன், நீங்க நல்லவன்னு கூப்பிடுங்க, நான் திரும்பி பாக்குறேன்.
இப்படி பேசி பேசியே பேச்ச மாத்துறீங்களே.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
நாடகம் போடுறத சொன்னா நாங்களும் கலந்துப்போம்ல.
அதான் இல்லைன்னு சொல்றேனுங்க. போடாத நாடகத்துல நீங்க எப்படி நடிக்க முடியும்?
பாப்போம். எனக்கு என்னமோ நீங்க சொல்றதுல நம்பிக்கையே வர மாட்டேங்குது.
ஏங்க நம்புங்க, நம்பிக்கைதான் வாழ்க்கை. ஆ? சரி நான் வரேங்க.
ஏங்க ஏங்க ஏங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
என்ன
இந்தாங்க.
இது ஏன் ஏடிஎம் கார்டாச்சே?
அந்த லட்சணத்துல நீங்க இதை வச்சிருக்கீங்க. கீழே கிடந்ததுன்னா அத்தை என்கிட்ட எடுத்து கொடுத்தாங்க. இதை முதல்ல பத்திரமா வைங்க.
நல்ல வேலைங்க, இதுல தான் கடையோட மொத்த கணக்கும் இருக்கு.
ஏடிஎம் கார்டெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கேன். இதுக்கப்புறமும் உண்மையை சொல்ல மாட்டீங்களா?
நீங்க மருதாணிலாம் வச்சிருக்கீங்க, கை எதுலையும் பற்றாம பத்திரமா வச்சுக்கோங்க, அப்பதான் நல்லா செவக்கும். ஆ வரேன்.
அண்ணி, செல்லம் என்ன
சந்தியா வா வா வா.
ஹேய், சூப்பரா இருக்கும்.
பண்றா? சிச்சோ,
தூங்கிட்டா.
எங்க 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 இங்க உட்காரலாம், இங்க உட்காரலாம், இங்க உட்காருங்க.
நல்லா தூங்கட்டும்.
உட்காரு.
வாங்க வாங்க.
ஆ ஆ,
குட்டி
ஜனனி, எப்பமா வந்த?
ஒரு 10 நிமிஷம் இருக்கும்மா.
உட்காரு.
அண்ணன் எங்க அண்ணி?
அவரு இந்த பக்கம் தான் போனாரு, இங்கதான் இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
குட்டி இங்க பாருங்க.
அம்மா, சரவண அப்பா மயில்லாம் ஆளே காணோம்.
அவங்கெல்லாம் நம்மளுக்கு முன்னாடியே கிளம்பிட்டாங்க, வந்திருப்பாங்க.
ம் ம்.
அம்மா, இந்த வருஷம் என்ன நாடகமா போடுறாங்க?
என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? எப்படியும் அவங்களே சொல்லுவாங்க.
ஷபாஷ்! வந்தானா வந்தானங்க. சபையோர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளையோர்களே, வந்தனோ தந்தோமுங்க. ஷபாஷ்! அதாவது மகாஜனங்களே, இன்னைக்கு நாங்க புராண காப்பியமாகிய சிலப்பதிகாரத்தை நவீன சிலப்பதிகாரமா நடத்த உங்க முன்னாடி வந்திருக்கோம். இந்த நாடகத்துல சொற்குற்றம், பொற்குற்றம், இன்னும் பல குற்றங்கள் இருப்பின் உங்கள் வீட்டு பிள்ளையா எண்ணி எங்களை மன்னிச்சு இந்த நாடகத்தை கண்டு ரசிச்சு கண்டு களிக்கும்படி தாழ்மையோட கேட்டுக்கிறோம். ராஜாதி ராஜ ராஜ மாத்தாண்ட ராஜ கம்பீர ராஜ குலத்தலக நெடுஞ்செழியன் பாண்டிய மன்னன் பராக் பராக் பராக்.
சர்க்கரையா?
மா, சர்க்கரையை பாருங்கம்மா.
அமைச்சரே,
சொல்லுங்கள் அரசே.
மா, சந்தியா நீ அண்ணன் பாருங்கம்மா.
இன்று என்ன வழக்கு?
அழைத்து வாருங்கள்.
இது என்ன புது கதையா இருக்கு? இவன் என்ன யார்கிட்டயும் சொல்லாம நாடகம் போட வந்திருக்கான்? உனக்கு ஏதாவது தெரியுமா?
இல்லத்த, எனக்கே இப்பதான் தெரியும். 2-3 நாளா ரகசியமா கூட்டா சேர்ந்து எல்லாரும் என்னமோ பேசிக்கிட்டாங்க. அப்ப கூட நான் சந்தேகப்பட்டேன். ஆனா அவரும் எதுவுமே என்கிட்ட சொல்லல.
சரி பாப்போம், என்னதான் பண்றாங்கன்னு பாப்போம்.
அரசே, இதோ நிற்கிறானே, இவன் பெயர் கோவலன். சோழ நாட்டின் தலைநகரம் பூம்புகாரிலிருந்து மதுரைக்கு வணிகம் செய்ய வந்தவன். வந்த இடத்தில் தன் கைவரிசையை காட்டிவிட்டான். நம் மகாராணியின் முத்துப்பொருட்கள் அடங்கிய கால் சிலம்பை திருடிவிட்டான். இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இவனுக்கு அதிகபட்ச தண்டனை விதிக்க வேண்டும் அரசே.
இல்லை அரசே, நான் எந்த தவறும் செய்யவில்லை. சிலம்பை நான் திருடவில்லை.
நிறுத்து உன் பொய்களை. அரச குடும்பத்திலேயே திருடத் துணிந்த உனக்கு மன்னிப்பே கிடையாது. இப்போதே இந்த இடத்திலேயே சிரசேதம் செய்ய உத்தரவிடுகிறேன்.
நான் குற்றமற்றவன் அரசே, நீர் தவறு இழைக்கிறீர்.
என்னையே குற்றம் சொல்லுகிறாயா? இப்பொழுதே இவனை சிரசேதம் செய்யுங்கள்.
அம்மா, அப்பா அம்மா.
தெரியுதுடா, என்ன கூத்தடிக்க போறாருன்னு தான் தெரியல.
இங்க இருப்பது ஐயோ யமன்!
இவன் தான் பண்ணியிருக்கிறான்.
என்று மடிய போவது எவன்? அது கோவலன்? ஓ,
இங்கே இந்த கோவலனின் கதை இன்றோடு முடிகிறது. <laughs> இன்றோடு கோவலன் பூமியில் வாழும் காலம் முடிகிறது. <laughs> கையோடு அழைத்து செல்லத்தான் யமதர்மராஜா இங்கு வந்திருக்கிறேன். <laughs>
நிறுத்துங்கள்!
மயிலு.
அட நம்ம மயிலு இவ்வளவு நாடகத்துல இருக்காளா?
நீங்கள் தவறு செய்கிறீர்கள் அரசே. உங்கள் நீதி தவறு, உங்கள் நியாயம் தவறு.
அரசவைக்குள் அத்துமீறி நுழைந்திருக்கும் முதலில் நீ யார் என்று சொல்லு.
இதோ நீங்கள் அபாண்டமாக பழி சுமத்தி பிடித்து வந்து நிறுத்தியிருக்கிறீர்களே, சோழ நாட்டு பெருவணிகன் கோவலன், இவரது மனைவி நான். என் பெயர் கண்ணகி.
ஓ, கள்வனின் மனைவியா நீ?
யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? <laughs> இல்லை, என் கணவன் மீது அபாண்டமாக பழி சுமத்தியுள்ள நீரே கள்வன், நீரே குற்றவாளி.
ஆதாரம்?
இதோ இருக்கிறது ஆதாரம். இது என்னுடைய 2 காற்சிலம்புகளில் ஒன்று. இதில் மற்றொரு காற்சிலம்பை விற்பதற்காக அவர் கொண்டு வந்த போது அது உங்கள் அரசியுடையது என்று பொய் சொல்லி நீங்கள் அவரை பொய்யாக கைது செய்துள்ளீர்கள். உங்கள் அரசியின் காற்சிலம்புகளில் இருப்பவை முத்துக்களா மாணிக்கங்களா?
<laughs> முத்துக்கள், அதுவும் சொற்கை முத்துக்கள்.
<laughs> <laughs> என் காற்சிலம்பில் உள்ளவை மாணிக்க பரல்கள்.
<laughs> மாணிக்கப் பரல்களா? அதுவும் பார்த்து விடுவோம். எங்கே இந்த கோவலனிடமிருந்து கைப்பற்றப்பட்ட காற்சிலம்பை கொண்டு வாருங்கள்.
இப்பொழுது புரிகிறதா என் கணவன் தவறிழைக்கவில்லை என்பது? சில வினாடிகள் விட்டிருந்தால் உங்கள் நீதி வழுவி இருக்கும். என் கணவரின் தலை உருண்டிருக்கும்.
என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா. அவசர புத்தியால் தவறான நீதி வழங்கும் பெரும் தவறை செய்திருப்பேன். உன்னால் என் குற்றம் காப்பாற்றப்பட்டது, என் அறநெறி காப்பாற்றப்பட்டது. உனக்கும் உன் கணவனுக்கும் இந்த பாண்டிய மன்னன் என்றென்றும் நன்றி கடன் பட்டவன். நீங்கள் இனிமேல் மதுரையிலே நீங்கள் தொடர்ந்து வசிக்கலாம்.